ஹாய் வணக்கம், நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இந்த பப்பி வந்து நான் சாயங்காலம் காந்தி நகர் ஹாஸ்பிட்டலுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். வர்ற வழியில் இந்த பப்பி வந்து அடித்து போட்டு போயிட்டாங்க. சின்ன பப்பி தான் இருக்குது, ஒரு 2-3 வயசு தான் இருக்கும். ஆனால் அடித்து ரோட்டு ஓரமாக போட்டு போயிட்டாங்க. எனக்கு மனசு கேட்கல, நான் எடுக்க ட்ரை பண்ணேன். ஏன்னா கையில் நான் எந்த பொருளுமே எடுத்துகிட்டு வரல, நான் ஃபுட்டு தான் கொண்டுட்டு வந்தேன். அப்புறம் நமக்கு கோச் பாலா சார் கால் பண்ணேன், அவர் வந்துட்டார். அப்புறம் என் ஹஸ்பண்டும் 2 பேரும் போய் இந்த பப்பியை நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம். எடுத்துகிட்டு வந்து பார்த்தா செக் பண்ணி பார்த்தாங்க டாக்டர்மா. அதில் வந்து ஹார்ட் பீட் கம்மியாக இருக்குது, ஃபீவர் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 1 ஹவர் கழிச்சு தான் எதுவுமே சொல்ல முடியும்னு சொல்லியிருக்காங்க. தயவு செய்து என்னோட நிலைமை எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். நான் ஃபினான்சியலாக ஆல்ரெடி நிறைய பிரச்சனையில் இருக்கேன். இந்த பப்பிக்கு நீங்கள் உதவி பண்ணுவீங்கிற நம்பிக்கையில் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். தயவு செய்து முடிஞ்சவங்க உதவி பண்ணுங்கள். இன்னும் 1 ஹவரில் இதோட நிலைமை என்னன்னு தெரியும். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். Thank you. முடிஞ்சவங்க கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க. மக்களாகிய உங்களை நம்பி தான் நான் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாவம் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்துச்சு. எனக்கு வேறு வழி தெரியல, நான் தூக்கிட்டு வந்துட்டேன். என்னோடய பிரச்சனையெல்லாம் நான் யோசிக்கலை, எடுத்துகிட்டு வந்துட்டேன். முடிஞ்சவங்க உதவி பண்ணுங்கள்.